அனைவருக்கும் வணக்கம். திமுகவை சேர்ந்த அண்டா ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தாங்க இந்த செந்தில்வேல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊடக தரகர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் கீழாம்பாக்கத்தில் வந்து பேருந்து நிலையத்தினால அவ்வளோ தூரம் அவதிப்படுறாங்க. நைட்டு பத்து மணிக்கு போகிறவங்க காலையில் மூணு மணிக்கு கூட பஸ்ஸு கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த அளவுக்கு அவதிப்படுறாங்க. அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு வந்து எப்படி இந்த அண்டா மட்டும் முட்டு கொடுக்குது அப்படின்னா, இந்த மாதிரி கோடம்பாக்கத்தில் இருக்க ஒரு பேருந்து நிலையம் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் கொண்டு வந்தாங்க. அதை வந்து திறந்த வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா வந்து திறந்தாங்க. அப்போ வந்து யாருமே எதுவுமே பேசலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேளம்பாக்கம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கொண்டு வந்தாங்க. அதை திமுக வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வைக்கிறாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திமுக பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து விஷத்தை பரப்புறாங்க, இந்த மாதிரி வந்து போலியாக பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ தூரம் ஒரு அண்டா ஒரு முட்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரில. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழாம்பாக்கத்தில் போய் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே திமுக எதிர்ப்பாளர்களா? அப்படி கிடையாதுல்ல. அவங்க வந்து போகிறாங்க, அங்கே வந்து பஸ்ஸு கிடைக்கல பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து குரல் எழுப்பு தான் செய்வாங்க. இந்த மாதிரி அமைச்சரை போனால் அங்கே வந்து திட்ட தான் செய்வாங்க. அதுக்குண்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விஷக்கிருமிகள், அவங்க வந்து திமுக எதிர்ப்பாளர்கள், திமுக மட்டுமே இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டா மாஸ்டர் வந்து பேசுகிறாரு. அதான் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவரே அவரோட ட்விட்டரில் வந்து போட்டிருக்காரு, எல்லாருமே போட்டிருக்காங்க. நீ என்ன லூசாடா, அங்கே வர்றவங்க பூரா ஏதோ திமுக எதிர்ப்பாளர் மாதிரியே பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அந்த கீழாம்பாக்கத்தோட அந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த இதை பாருங்களேன், அப்படியே உதயசூரியன் சின்னம் அப்படியே மேலே, அப்படியே உதயசூரியன் சின்னம் மாதிரியே அந்த பஸ் ஸ்டாண்டு. என்ன பொழப்படாது. மக்கள் வரி பணத்தில் வந்து நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, மக்கள் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ப பஸ் ஸ்டாண்ட்னா அதில் வந்து உங்கள் கட்சி சின்னமாக வைக்கணும். அதில் பேர் வைக்கிறீங்க, உங்கள் கலைஞர் பேர் வைக்கிறீங்க, அவருக்கு செலவு வைக்கிறீங்க, எல்லாமேங்க. இப்போ திருப்பூரில் கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து திறந்துருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ அங்கிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டு, இங்கிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டு, இங்கிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி எல்லா பக்கமும் பஸ் ஸ்டாண்டை வந்து மாற்றிக்கிட்டு இவங்களுக்கு வந்து என்னென்னா கலைஞர் பேரை வைக்கணும். அதான் இப்போ இவங்களோட ஒரே பேர். மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னா அதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போன அமைச்சர்லாம் சொல்கிறாங்க, இன்னும் திட்டம் வந்து சரியாக முடியல, இந்த பஸ்ஸுக்கான வேலை வந்து சரியாக முடியல, பஸ் ஸ்டாண்டுக்கான வேலைன்னு சொல்லி. ஆனால் இந்த அண்டா வந்து முட்டு கொடுக்க வந்துடும். இந்த மாதிரி ஒரு அண்டா காசுக்காக பேசுது. அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீ வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பேசாமல் இந்த வேலைக்கு வந்து வேறு வேலை பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் அவதிப்படுறாங்க, ஒன்று மக்களுக்காக குரல் கொடு, இல்லை பேசாமல் இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.